ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீசனே முடிய போகிற நேரத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா மற்றொரு அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீரர் தற்போது சிஎஸ்கே அணிக்கு வருவதற்காக விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் தற்போது சிஎஸ்கே அந்த வீரரை எடுத்து சிஎஸ்கே அணியில் இணைப்பதற்கு ஆர்வம் காட்டுறாங்க. அதற்கு முக்கிய காரணம், அடுத்த சீசனில் சிஎஸ்கே அணி தொடக்கத்தில் இருந்தே ஒரு நல்ல ஒரு ஃபார்மோட விளையாட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தற்போது இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே தற்போது 10 போட்டிகளில் விளையாடி 8 தோல்வி 2 வெற்றிகளோடு புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. தற்போது சிஎஸ்கே அணியுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக பேட்டிங் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா 190 ரன்கள் எடுத்த போதிலும் டெத் ஓவரில் அதிகமான ரன்களை விட்டு கொடுத்ததன் காரணத்தினால தற்போது தோல்வியை தழுவிருக்காங்க. தற்போது டெத் ஓவரில் இருக்கக்கூடிய மதிஷா பதிரனா அவர்கள் அதிகமான ரன்களை வாரி வழங்குறாங்க. அவங்களுடைய முந்தைய ஃபார்ம் தற்போது அவங்க கிட்ட இல்லை. அவங்களுடைய பவுலிங் ஆக்ஷன் தற்போது முன்பு இருந்ததை விட மாறி இருப்பதன் காரணத்தினால அவங்க அதிகமான ரன்களை கொடுக்குறாங்க. இது சிஎஸ்கே அணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துது. சிஎஸ்கேவுடைய பேட்டிங் தான் பிரச்சனை அப்படின்னு இந்த போட்டியில் அதை சரி பண்ணாங்க. ஆனால் பவுலிங்கில் தற்போது அதிகமான ரன்களை விட்டு கொடுத்து ஒரு ஜெயிக்க வேண்டிய போட்டியை தற்போது இது சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே அணி ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டை சிஎஸ்கே அணியில் எடுக்க வேண்டும் அப்படின்னு ஆர்வம் காட்டி கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில தான் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக ஏலத்தில் சுமார் 10 கோடி 75 லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட தமிழக வீரரான டி natarajan அவர்கள் அந்த அணியிலிருந்து விலகுவதாக தற்போது அறிவிச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இந்த சீசனில் ஒரு போட்டியில் கூட natarajan அவர்கள் டெல்லி அணிக்காக விளையாடவில்லை. ஆனால் சுமார் 10 கோடி 75 லட்சம் கொடுத்து டெல்லி அணி அவங்கள மெகா ஏலத்தில் வாங்கினாங்க. அவர் ஒரு திறமையான ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட். அவருடைய இடதுக்கை வேகப்பந்து வீச்சு டெத் ஓவரில் பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய குடைச்சலை ஏற்படுத்தும். ஆனால் தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா அணியில் இடம் கிடைக்காம தற்போது தவித்து கொண்டிருக்காங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க மீண்டும் இந்திய அணிக்குள்ளே இடம் பிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய ஆர்வத்தை காட்டி கொண்டிருக்காங்க. அதற்கு ஒரே வழி அவங்க ஐபிஎல்ல சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் அவங்களுக்கு பிளேயிங் லெவல்லே வாய்ப்பு கிடைக்காத போது அதை அவங்க எப்படி நிரூபிப்பாங்க? இந்த நிலைமையில தான் அவங்க தற்போது ஐபிஎல் தொடரில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக விளையாடுவதில் இருந்து அவங்க பின்வாங்குவதாக அறிவிச்சிருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம், இது போல் பெஞ்சிலே உட்கார்ந்து இருந்தால் என்னுடைய திறமையை நிரூபிக்க முடியாது. மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் தற்போது நான் சென்னை அணிக்கு விளையாடுவதற்கு ஆர்வம் காட்டுறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு அணியில் ஒரு வீரர் ஒரு மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் வெளியில் வர வேண்டும் அப்படின்னா அவங்க அந்த சீசனில் ஒரு போட்டியில் கூட அந்த அணிக்காக விளையாடி இருக்கக்கூடாது. அதன்படி தான் தற்போது பார்த்தீங்கன்னா டி natarajan ஐ எடுப்பதற்கு சிஎஸ்கே அணி ஆர்வம் காட்டுறாங்க. natarajan மாதிரியான ஒரு இடதுக்கை வேகப்பந்து வீச்சாளர் அணியில் இருந்தாங்க அப்படின்னா டெத் ஓவரில் அது அணிக்கு வலு சேர்க்கும் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. அதே நேரத்தில் தற்போது டெல்லி அணிக்கு அவங்க கேட்கக்கூடிய ஒரு பிளேயரை விட்டு கொடுக்க வேண்டும் சென்னை. அதன்படி நாதன் எல்லிஸ் அப்படி இல்லைன்னா மதிஷா பதிரனா இவங்க 2 பேரில் யாராவது ஒரு வீரரை தற்போது அவங்க டெல்லி அணிக்கு கொடுக்க வேண்டும். டெல்லி அணி இந்த 2 பேரில் யாரை கேட்குறாங்களோ அவங்கள சிஎஸ்கே கொடுத்துட்டு natarajan அவர்களை மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் மாற்றிக்கொள்ளலாம். விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.